Hello friends, Thendrale Mella Pesu என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Ilamathi யை மியூசிக் ப்ரோக்ராமுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி ரிஷி Ilamathi யோட அப்பா அம்மா கிட்ட பேசி கடைசியில் Ilamathi யோட அம்மா காந்திமதி மூலமாக பேசி சம்மதம் வாங்கிட்டாங்க. அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ரிஷி போய் நிறையா ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் வாங்கிட்டு இன்றைக்கி நான் உன்னை தனியாக வெளியில் கூட்டிகிட்டு போக போகிறேன், எப்படிலாம் ட்ரெஸ் போட்டு உன்னை நான் அசத்துறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே Ilamathi கடையில் ரொம்பவுமே அப்படியே ஒரு யோசனையோட க அதாவது கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, எப்படியாவது ப்ரோக்ராம் இது கேன்சல் ஆகணும், நான் வெளியில் போகக்கூடாது, எங்கள் அம்மா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என் உணர்வுகளை புரிஞ்சிக்காமல் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி ரொம்ப கவலையாக வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா பார்த்தோன்னா இங்கே Paraman வராரு. Paraman வந்து இப்போ Ilamathi ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக சோகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா Ilamathi கடையோட போர்டெல்லாம் தலையில் வைக்கிறாங்க, பொம்மையை திருப்பி வைக்கிறாங்க, இப்படி எல்லாமே கொஞ்சம் தப்பு தப்பாக மாற்றி மாற்றி செய்கிறாங்க. அப்பயே Paraman புரிஞ்சுக்கிறாங்க. Paraman கேட்டாலும் Ilamathi சொல்கிறதில்ல. Ilamathi பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு இந்த பிரச்சனைக்குள்ளார தேவையில்லாமல் பரமனை இழுத்து விடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ கஸ்டமர்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் எப்பவும் போல் Paraman வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ப காமெடியாக ஒரு மாதிரி பேசி இப்போ Ilamathi கிட்ட வந்து விஷயத்தை கேட்குறாங்க. அப்பயும் பார்த்தோம்னா Ilamathi எதுவுமே சொல்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட வந்து அந்த விஷயத்தை பேசும்போது அவங்க அம்மாவும் அப்படியே கோவமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ ரிஷி சார் கூட போயிட்டு வரணும், அது வந்து ஒரு நன்றி கடனாக செய்ய அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு தான் காந்திமதி இப்படி நடந்துக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. இப்போ பார்த்தா பரமனுக்கும் ஒன்றும் புரியாமல் தான் இருக்குது. இப்போ ரிஷி பார்த்தோம் அப்படின்னாக்கா வித்தியாசமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப அழகாக அப்படியே வராரு, மாப்பிள்ளை மாதிரி வராரு. உடனே பார்த்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா மேலேருந்து லீலா இருக்காங்கல்ல, அவங்களும் பார்த்தோம்னா என்னாச்சு இந்த ரிஷிக்கு ஏன் இப்படிலாம் வராரு அப்படிங்கிற மாதிரி. அடுத்து காந்திமதி கிட்ட வந்து நீங்கள் அந்த மாதிரி Ilamathi அனுப்புங்க, நாங்கள் அந்த மாதிரி மியூசிக் ப்ரோக்ராமுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ரெடி ஆகிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யும் வெளியில் வராங்க. அப்போ வரைக்குமே பார்த்தா Paraman வந்து அப்படியே ஜா ஜாலியாக தான் அப்படியே அவரோட வீடு அந்த வாசல் இருக்கல கேணி அடிக்கிட்ட அந்த இடத்துக்கு நின்றுட்டு இருக்காரு. இப்போ ரிஷி Ilamathi யை கூட்டிகிட்டு அப்படி வெளியில் கிளம்புறாரு. ஒரு ஃபோன் வருது. என்னன்னு பார்த்தோம்னா அந்த மியூசிக் டைரக்டர் ராஜாராம் இருக்கார்ல, அவர் வரல, அதனால ப்ரோக்ராம் கேன்சல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. Paraman வழக்கம் போல் பார்த்தோம்னா கிண்டல் பண்ணி அப்படியே சிரிக்கிறாரு. கடைசியில் ரிஷி அங்கேருந்து ப்ரோக்ராம் கேன்சல், அதனால் நம்ம இன்னொரு நாளைக்கு போகலாங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ தான் Ilamathi யை சிரிக்கிறாங்க. Ilamathi கிட்ட போயிட்டு Paraman வந்து இப்போ சந்தோஷமாக அப்படி பேசிட்டு கடைசியில் நான் சொல்கிற இடத்துக்கு, அதாவது இவரோட வீடு இருக்குல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருப்பாங்களா, அந்த வீட்டுக்கு நீ வந்தீங்கன்னா உனக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ Paraman முன்னாடி போயிடுறாரு, பின்னாடியே Ilamathi யும் போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த டேரக்டரை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ரொம்ப மரியாதையாக தான் நடந்துக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ண சொல்கிறாங்க. உங்களோட பெரிய ஒரு ரசிகை ஒரு விஐபி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேரடியாக பார்த்தா தெரிஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு Ilamathi அந்தாண்ட ரூம்குள்ளார உட்கார வச்சுட்டு இப்போ அந்த ராஜாராம் டே அந்த மியூசிக் டைரக்டர் இருக்கார்ல, அவரை வந்து ப்ரோக்ராம் பண்ண சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அதனால் அந்த மியூசிக் டைரக்டரும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. அதுக்கப்புறம் ஆட்டோகிராஃப்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதாவது Ilamathi க்கு. Ilamathi ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து ஹாப்பியாக கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மியூசிக் டைரக்டரும் ரொம்ப கண்ணியப்படுத்தி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. அவரும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு, எமோஷனலாக பேசுகிறாரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா பரமனும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. செம சூப்பராக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.